Repco Home Finance, your dream home awaiting you.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக தரப்புலேருந்து நிறைய சலசலப்பு, நிறைய புலம்பல்கள், நிறைய பேச்சுக்கள் ஒவ்வொரு நிர்வாகிகளிடம், முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து வருது. 100 கோடி கேட்குறாங்கப்பா, சாதாரணமாக போக முடியல அப்படின்னு ஒரு பக்கம் அவர் சொல்கிறாரு, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சொல்கிறது. இன்னொரு பக்கம் KP Munusamy அவர்கள் வந்து உஷாராக இருக்கணும், இந்த தேர்தல் நம்ம 2026 ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்கிறது. தங்கமணி அவர்கள் நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. இது அப்பப்போ எல்லா இடத்துலையும் பேசுறதா இருந்தாலும் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இப்போ வந்து அவங்க கள ஆய்வுன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சு பல மாநில மாவட்டங்களுக்கு போயிட்டுருக்காங்க. அதில் தான் வந்து திண்டுக்கல்லில் அந்த கள ஆய்வு நடந்தது, அரியலூரில் நடந்த கள ஆய்வு. திண்டுக்கல்லில் தான் தங்கமணியும் திண்டுக்கல் சீனிவாசனும் பேசினாங்க. அரியலூரில் KP Munusamy பேசினார். இப்போ அவங்க பேசுறதுக்கு என்ன காரணம்னா வந்து அவங்க கட்சியிலேயே வந்து ஒரு கலக்கம் இருக்குது அந்த நிர்வாகிகளுக்கு. என்னென்னா வந்து அவங்க கட்சி வீக்காக இருக்குது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து 7 தொகுதியில் டெபாசிட் இருந்தாங்க, 11 தொகுதியில் 3வதாக வந்தாங்க, 2 தொகுதியில் 4வதாக வந்தாங்க. ரொம்ப மோசமாக தோற்று போனாங்க. ஸோ அதனால் 26 நோக்கி போகும்போது நம்ம பலமாக போகணும், பலமான கூட்டணி அமைக்கணும். அவங்க பலப்படுத்துறதுக்கு மற்றவங்களாம் சேர்க்கணுன்னா அதுக்கு இவர் எடப்பாடி ஒத்துக்க மாட்டேங்கிறார். தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துரும்னு ஓபிஎஸ்லாம் வேண்டாம், யாரும் வேண்டாம்னு சொல்கிறார். அப்போது பலமான கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த சூழல் போயிட்டு இருக்கும்போது தான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க அவங்க ஆக்சுவலாக. இந்த சமயத்தில் தான் தவெக மாநாடு நடக்குது. அந்த தவெக மாநாட்டில் வந்து அதிமுகவை பற்றி எதுவுமே அவர் சொல்லவே இல்லை. சேஃபாக ப்ளே பண்ணிட்டார் அவர், இவங்களை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. அதனால் இவங்க என்ன நினச்சாங்க, நம்மளோட ஒரு சாஃப்ட் கார்னராக இருக்கார், நம்மளோட கூட்டணி வச்சு பாருன்னு இவங்க நினச்சி என்ன பண்ணாங்க, திரைமறைவில் ஒரு மூவ்மெண்ட் போச்சு. அவங்க மூவ் பண்ணி பார்த்தாங்க. அவன் விஜய்க்கு வந்து 3 வழி இருந்தது. ஒன்று வந்து திமுக கூட்டணியில் ஆளுங்களை இழுக்கணும், அதுக்கு தான் அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னார். ஒரு விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாதிரி கலங்கி போனாங்க, அப்புறம் இப்போ தெளிவாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் கலங்குவாங்களே தெரியாது. ஸோ அது மாதிரி பார்க்கும்போது தனியாக போகிறது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இல்லை அதிமுக ஒத்த கருத்துடைய dmk போகணும்னு நினைக்கிறவங்களோட கூட்டு சேர்றது. அப்போ மூணாவது அதிமுக அதில் வருது. 20% ஓட்டு இப்போது அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் நினைச்சாரு நம்ம பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம்னு ரெண்டு பேரும் பேசி பேச்சுவார்த்தை நடந்தது. ஆக்சுவலாக நடந்தது.
நடந்தது.
திரைமறைவில் பேச்சுவார்த்தை விஜய் தரப்புக்கும் அதிமுக தரப்புக்கும் நடந்தது. அதில் வந்து நடந்துட்டு இருக்கும் போதே என்னாச்சு, விஜய்கிட்ட போய் யாரோ சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த டாக்ஸ் இப்போ நீங்கள் 60 சீட் கேட்குறாரு, 80 சீட் கேட்குறாரு, இந்த விஷயங்கள்லாம் நானும் பேசியிருக்கேன், நிறைய இடத்துலையும் வந்தது. அது வரும்போது விஜய்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இப்போவே நீங்கள் ஏடிஎம்கேவோட பேச்சுன்னு ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் கட்சிக்காரங்க 234 தொகுதியிலையும் ஆர்வத்தை இழந்துருவாங்க. எந்த தொகுதி கூட்டணிக்கு போகும், எந்த தொகுதி உங்கள்கிட்ட இருக்குன்னு தெரியாது. அதனால் நீங்கள் இதை இப்போ ஆரம்பிக்க வேண்டாம், தேர்தல் நெருக்கத்தில் பாருங்கள், உங்களுக்கு செல்வாக்கு 25 செப்டம்பர் டிசம்பர் நவம்பர் டிசம்பரில் உங்கள் செல்வாக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டணியை பற்றி மூவ் பண்ணுங்கள், இப்போ நீங்கள் ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ ஏடிஎம்கேயோடு சேர்ந்தீங்கன்னா ஊழல் அது இது போன்ற பிரச்சனைகள் வரும், உங்கள் கட்சிக்கு கெட்ட பேர் வரும், அதனால் இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணுங்கன்னொன்னா அவர் ஒரு மறுபறிக்கை விட்டு எனக்கும் அதிமுகவுக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டார் அவர். அது பண்ண உடனே இவங்களுக்கு என்னாச்சு, பக்குன்னு ஆயிடுச்சு உங்களுக்கு ஏடிஎம்கே. என்னடா அது நம்ம ஒரு மாதிரி ஒரு பெரிய கற்பனையில் இருந்தோம், நம்ம தவெக பாமக தேமுதிகன்னு ஒரு கூட்டணி அமைக்கலாம்னு கற்பனையில் இருந்தோம், கட்சியில் vijay வந்து ஒரு கல்லை போட்டாரே அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. இப்போ இவங்க முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் பாஜக கதவை மூட்டாங்க, ஒரு பக்கம் vijay வருவாரா மாட்டாரா, நாளைக்கு எப்படி வருவார், திடீர்னு கடைசி நேரத்தில் கை விட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதனால் இவங்களுக்கு வந்து இப்போ என்ன கூட்டணி அமைக்கிறது எப்படி அமைக்கிறதுன்னு தெரியல. அப்போ இவங்க அப்ரோச் பண்ணுற எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதிகமான சீட் கேட்குறாங்க, ரூபா கேட்குறாங்க. அதுதான் திண்டுக்கல்
அதுதான். அது யாரு 100 கோடி யாரு கேட்டா?
அது யாருன்னு சொல்ல முடியாதுங்க. நான் மட்டும் எப்படி சொல்ல முடியுங்க? நான் சொன்னால் என் மேலே வழக்கு போட்டுருவாங்கல்ல. இவங்களை அப்புறம் இவங்க யாரை அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்க அதை நம்மளே யூகிக்கணும்.
இல்ல, யார் யார் அந்த வட்டத்துக்குள்ள இருக்கா 100 கோடி கேட்கிற அளவுக்கு, இவங்க கூட்டணிக்குள்ள வர்ற அளவுக்கு?
அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிற விரும்புகிற கட்சிகள் இல்லை, இவங்க வந்து கூட்டணியை பலமான கூட்டணி அமைக்கணும்னு அப்ரோச் பண்ணும்பொழுது அவங்க வந்து கேட்குற விஷயங்கள் தான் இது. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து எனக்கு சீட், அதாவது சீட்டை குறைச்சாங்கன்னா பணத்தை அதிகமாக்குறாங்க, பணத்தை குறைச்சாங்கன்னா சீட்டை அதிகமாக்குறாங்க. அதனால் வந்து இது இந்த விஷயம் வந்து அதிமுகவில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது இப்போ நடக்கிற விஷயம் இல்லைங்க. ஜெயலலிதா கருணாநிதி காலத்திலேயே வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகள் கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு தேர்தல் செலவுக்கு பைசா கொடுக்கறதுன்றது அதாங்க இல்லைங்க.
தேர்தல் செலவுக்கு கொடுக்கறது வேற, ஆனா இது வந்து 100 கோடி அளவுக்கு அப்படின்னா அப்ப கூட்டணி வர்றதுக்கு இப்படியா?
தேர்தல் செலவுன்றதுதான் இப்போ இப்படி மாறி இருக்கு. அதுதான் இப்படி மாறி இருக்கு. தேர்தல் செலவுன்ற விஷயம் தான் இப்படி கன்வெர்ட் ஆகிருக்கு. இப்போ தேர்தல் செலவுக்கு ஒரு தொகுதிக்கு 1 கோடி கொடுக்கறதுன்னு ஆரம்பித்து கடைசியில் அது வந்து இப்போது 100 கோடியாக வந்து நிற்கிது வச்சுக்கோங்க, இல்லை 10 கோடியாக வந்து நிற்கிது, எவ்வளோ நிற்கிது. அஃபிஷியலாகவே திமுக வந்து 2019 எலெக்ஷன்ஸில் 15 கோடி சிபிஐ சிபிஎம் கொடுத்தாங்கல்ல, வெளிப்படையாகவே சொன்னாங்க. அது ஏன் கொடுக்கணும், என்ன அவசியம் இருக்குது? சிபிஐ சிபிஎம்க்கு 2 தொகுதிக்கே 15 தொகுதி கொடுத்தாங்க, 15 கோடி கொடுத்தாங்கன்னா மற்ற கட்சிகளில் வந்து 20 தொகுதின்னு வச்சுக்கோங்க, அப்போ எவ்வளோ ரூபா கொடுக்க கேட்பாங்க, எவ்வளோ ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இது ஜெயலலிதா காலத்திலே ஆரம்பித்த விஷயம். அவங்களே வந்து இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு பைசாலாம் கொடுத்துருக்காங்க. எந்த கட்சியும் நம்ம இப்போ பேசினா அது வந்து பிரச்சனையாகும். அதனால் வந்து இப்போது அந்த மாதிரி விஷயம் வந்திருக்கு, அவங்க பணம் கேட்குறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் வந்து திண்டுக்கல் சீனிவாசன் பேசினார். திண்டுக்கல் சீனிவாசன் வழக்கமாக உளருவார், லூஸ் டாக்ஸ்லாம் பேசுவார். ஆனால் இந்த விஷயம் உண்மையாக பேசிட்டார். இது வந்து உண்மை. அவர் வந்து தெரிஞ்சு பேசினாரா தெரியாத பேசினாரா இல்லையோ தெரியாது, இந்த பணம் கொடுக்குறதுன்ற விஷயம் உண்மை. அது வந்து அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். அதே மாதிரி இவர் இருக்கார்ல, அவன் கேபி முனுசாமி பேசினார்ல, வாழ்வா சாவான்றது, அதுவும் வாழ்வா சாவான்றது உண்மைதான். இந்த 62 எம்எல்ஏக்கள் நீங்கள் வின் பண்ணி ஆனோம் இருக்கிறவங்க, அதில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா கட்சி பின்னடைவை சந்திக்கும், பலமான கூட்டணி அமையுமா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. அதனால் அதுவும் அவங்களுக்கு ஒரு கலக்கத்தை கொடுக்குது. அதனால் இவங்களும் வந்து அடுத்த 12 மாதத்தில் ஒரு எஃபெக்டிவான திமுகவுக்கு மாற்று அதிமுகன்ற மாதிரியான ஒரு எதிர்கட்சி அரசியலை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது பண்ணுறாங்களா இல்லையான்றது இது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இனிமேல் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைக்க போகிறாங்க? கடைசியில் vijay கை விட்டாருன்னா பாஜக வருவாங்களா மாட்டாங்களா தெரியாது. பாஜக கதவை திறந்துட்டாங்க, அதிமுகவுக்கு பாஜக கதவை திறந்துட்டாங்க. அதனால தான் கூட்டணியை பற்றி எதை கேட்டாலும் பாஜக என்ன சொல்கிறாங்க, அதிமுகவோட கூட்டணியாக எங்கள் மேலிடம் முடிவு செய்யும்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க. ஆனால் வந்து மேலிடம் வந்து என்ன செய்யுது, எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி வைக்கலாமான்னு ஒரு ஐடியாவில் அவங்களும் இருக்காங்க. அதிமுக என்ன பண்ணுது, தவெக கதவை திறக்குமான்னு அது பார்த்துட்ருக்கு. ஸோ இதெல்லாம் எப்போ செட்டில் ஆகும்னா 2025 டிசம்பர் அப்போ தான் செட்டில் ஆகும். அப்போ தான் ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். vijay தனியாக போகிறாரா, கூட்டணிக்கு வராரா, இல்லை vijay வரலையா, அதிமுக பாஜக போகுமா, பாஜக கதவை ஓப்பன் பண்ணுமா, இதெல்லாம் அப்போ தான் நமக்கு தெரிய வரும். அதனால் இப்போ என்னென்னா அதிமுகவுக்கு இந்த சுச்சுவேஷன் ஒரு மாதிரி ஃப்ளூயிடாக ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கிறதுனால அவங்க தொண்டர்கள் வந்து சோர்வடைஞ்சிருக்காங்க, விரக்தியாக இருக்காங்க. அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணுன்றதுனால இது வந்து ஒரு வாழ்வாசாவா போராட்டம் அப்படின்னு கேபி முனுசாமி மாதிரி இருக்கிற தலைவர்கள் அவங்க அந்த அதிமுக தலைவர்கள் பேசுகிறாங்கன்னா அது வந்து சீரியஸான விஷயந்தான். கட்சி வந்து
இல்ல, அது உற்சாகப்படுத்தி தானே ஆகணும்.
அது ஆமாம் ஆமாம்
தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில பேசும்போது அந்த இதை வந்து கள நிலவரம் என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் இனிமே நீங்க எப்படி செயல்படணுங்கிறதையும் அவங்க பேசிதான் ஆகணும்.
அதுதான் கேபிஎம் பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. இந்த 100 கோடி சொன்னீங்கல்ல சரி, கொடுப்பாரு? நான் அந்த 100 கோடியிலே இருக்கேன் நானு. நிஜமா பெரிய படமா இருக்கு.
அதான் பெரிய நம்ம நமக்கு தெருக்கோடி தாங்க தெரியும், 100 கோடி தெரியும்.
இது eps கொடுப்பாரா? நமக்கு மக்களுக்கெல்லாம் அதுதான் கடைசியில, அது தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா இதெல்லாம் சகஜமான விஷயம்
இல்ல eps அதுக்கு வருவாரா? அந்த மாதிரி கொடுத்து இழுக்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவர் இருக்கிறாரா? ஏன்னா அவர் பேசும்போதே சொன்னார், கேட்குறாங்க eps அதுல தான் திணறிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியாமங்கிற வார்த்தையும் அவர் சொல்லியிருந்தாரு.
இல்லைங்க. ஒரு டெஸ்பரேட்டாக இவங்க என்ன நினைக்கிறாங்கம்மா, இல்லை கூட்டணிக்கு வர கட்சிகள்லாம் என்ன நினைக்கிறாங்க, கூட்டணி பேசுகிறவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, 4.5 வருட காலம் eps நல்லா பணம் சேர்த்து வச்சுருக்காரு.
அப்ப இவர் என்ன மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறாரு?
eps மட்டும் இல்லை, அந்த கட்சியில் இருக்கிற வேலுமணி தங்கமணிலாம் நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்காங்க. அதனால் கேட்டால் கொடுப்பாங்கன்னு இந்த கூட்டணிக்கு போகிற கட்சிகள் நம்புகிறாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க கொடுத்தாங்கன்றது உண்மை. இப்போ இவர்கிட்டையும் பணம் இருக்குது, இவர் கொடுத்தா என்னன்னு நினைக்கிறாங்க அவங்க அந்த கூட்டணிக்கு போகிற கட்சிகள்.
ஆனா நீங்க சொல்ற திரும்ப கட்சிகள் கட்சிகள் போது சார், நம்ம ஒரு இதுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். பாமக ஒரு சாய்ஸ் இருக்கிறாங்க. அடுத்து தேமுதிக அவங்க அந்த கூட்டணியில தான் இருக்கிறாங்க. 100 கோடி கொடுக்குற அளவுக்கு அந்த கட்சிக்கு அவ்வளவு தூரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்ப பாமக ஒரு பலமான கட்சியா கூட்டணியில வேணும்னா பாமகவை எதிர்பார்ப்பாங்க. அடுத்து விசிக கிட்ட எப்படியும் அவங்க மூவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அன்னைக்கு வழக்கறிஞர் பிரிவு இன்பதுரை அவர்கள் பேசும்போது கூட நம்மோடு தான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன வேற விதமாக அவர் மேடை பேச்சுன்னு சொன்னா கூட அந்த இது
இல்லை, அதுக்கு தான் திரும்ப சொல்லிட்டார், நாங்கள் மக்களோட இருக்கோம்னு சொல்லிட்டாரு.
அப்படிங்கிற, ஆனாலும் இந்த ஒரு இது இருக்க தான் செய்யும். கடைசி வரைக்கும் ஒரு ஒரு லுப்கோல் இருக்கும். அப்ப கேட்டா இவங்களுக்குள்ளதான் வேற கட்சிகள் அப்படிங்கிறது கஷ்டம். vijay வந்து 100 கோடி கேட்டு அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
vijay கையில் பணமான்னு
அதனால அவர் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இல்லை. வேற கூட்டணின்னா இதுதான். கம்யூனிஸ்டுக்கெல்லாம் 100 கோடி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் கிடையாது. இருக்கிறது சுத்தி பார்த்தா தமிழ்நாட்டில் இவ்வளவு கட்சிகள் தானே சார் இருக்கிறாங்க. அடுத்து வந்து சின்ன அது வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த மாதிரி சிங்கிள் பார்ட்டி மேன் உள்ள கட்சிகள் வந்து இருக்கு, அவ்வளவுதான். ஸோ இதுக்குள்ளதான் நம்ம வந்து சுத்தி ரவுண்டு பார்க்க வேண்டியது இருக்கு.
இதான் இது உங்கள் யூகம், இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம். இப்போ நான் எது
இல்ல, இது நான் சொல்ற பாயிண்ட் படி அது வருதா?
இல்லை இல்லை
உங்களோட வேற எதுவும் இருக்குதா, இல்ல அதை தாண்டி ஏதாவது இருக்குதா?
இல்லை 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 நீங்கள் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் கருத்து வேறுபாடு இல்லை. பட் ஆனால் எந்த கட்சின்னு குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது.
சரி, அடுத்து வந்து இப்ப கள ஆய்வு நம்ம பேசும்போது கூட எஸ்பி வேலுமணி இப்ப கள ஆய்வுல ஒரே கலாட்டாவாயிருச்சு, நிர்வாகிகளுக்கு இடையில பிரச்சனை நெல்லையில அப்படின்னு இருக்கு.
ஆமாம், நெல்லை மாவட்டத்தில் நடந்திருக்கு.
அப்ப அங்க வந்து ஒவ்வொரு இடத்துல போற இடத்துல மாதிரி சூழல் இருக்குதா?
எங்கள் கட்சிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்குங்க. என்னென்னா, நிர்வாகிகள் ஒன்றிய அளவுலேருந்து, பகுதி அளவுலேருந்து, கீழே கிராம அளவுலேருந்து, நகர அளவுலேருந்து எல்லாருமே வந்து 2017லேருந்து முக்கால்வாசி ஒரே ஆளே அங்கே இருக்கான். மாற்றுறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க அதிமுக நிர்வாகிகளை மாற்றுறதுக்கே யோசிக்கிறானுங்க. மாவட்ட செயலாளரும் அதே தான் இருக்கான். சில மாவட்ட செயலாளருக்கு 4 தொகுதி கொடுத்துருக்கானுங்க, சில மாவட்ட செயலாளருக்கு 2 தொகுதி கொடுத்துருக்கானுங்க. அதுலேயும் வந்து பவர்ஃபுல்லான வேலுமணிக்கும் CV சண்முகத்துக்கும் நிறைய தொகுதி கொடுத்துருப்பாங்க போல் இருக்குது. சில மாவட்ட செயலாளருக்கு 2 தொகுதி கொடுத்துருக்காங்க. நகர செயலாளர் 2017லேருந்து ஒரே ஆள் இருக்கார். ஒன்றிய செயலாளர் 2017 ஒரே ஆள் இருக்கார். அது அப்போது கீழே இருக்கிறவனுக்கு வந்து ஒரு சலிப்பு வருமா வராது, என்னடா இதே ஆள் இருக்காங்க, இப்படியே இருக்காங்க. அப்புறம் இன்னும் ஜாதி பிரச்சனை வேறங்க, ஜாதி பிரச்சனை வேறு ஓடிட்டுருக்கு. ரெண்டாவது இவங்க தொண்டர்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, கீழ் லெவலில் இருக்கிற தொண்டர்கள் இவங்களாம் நல்லா சம்பாதிச்சுட்டு வசதியாக இருக்காங்க, நம்ம ஒன்றும் இல்லாத இருக்கோம், நம்ம ஏன் கட்சிக்காக உழைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இப்போ அதிமுகவில் இருக்கிற பிரச்சனைகள் ஆக்சுவலாக வந்து.
இது எல்லா கட்சியிலையுமே இந்த மாதிரி தானே சார் இருக்கு.
ஏன்னா எல்லா கட்சியிலும் இருக்குது. இவங்க வந்து இப்போது இவங்க வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்க இல்லையா, இவங்க மேலே எழுந்து வரணும் இல்லையா. அப்போ எழுந்து வரும்பொழுது தொண்டர்கள் கை கொடுத்தா தானே மேலே எழுந்து வர முடியும், அவங்க உழைச்சா தானே மேலே வர முடியும். இப்போ அவங்க சோர்வாக இருக்கும்போது அவங்கள வந்து நீங்கள் சரிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அதனால் அவங்க குரல் கொடுக்குறாங்க, நம்மளை கவனிங்க கவனிங்கன்னு குரல் கொடுக்குறாங்க. எடப்பாடியே வந்து பாஜகவோட சேருவாரா இல்லையான்றது இன்னொரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா vijay கதவு மூட்டாருன்னா அடுத்த ஆப்ஷன் அங்கே தான் பாஜக தான். பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக அப்படி தான் அது போகும். ஆக்சுவலாக vijay கதவு மூடிட்டாருன்னா நான் தனியாக போகிறேன்னு மூடிட்டாருன்னா அப்படி தான் போகும். அப்படி பாஜக இல்லாட்டி அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக அது ஒரு நல்ல கூட்டணியாக கூட இருக்கும். அது திமுகவுக்கு ஒரு எஃபெக்டிவாக ஃபைட் கொடுக்கணும்.
ஆனா திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்கன்னு தானே vijay வந்து அறிக்கை வெளியிட்டாரு.
ஆமாம், அவர் ஏன் அறிக்கை வெளியிட்டார்?
எப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சு பெரும்பான்மை பலத்தோட ஆட்சியில் அமர்வோம்னு நாங்க இருக்கிறோம், ஏன் இந்த நேரட்டிவை செட் பண்றீங்கன்னு தானே அவர் கேட்கிறாரு.
ஏன்னா அவர் வந்து கூட்டணி கட்சிக்கு அழைப்பு கொடுத்தார்ல, நம்மளை நம்பி நிறைய பேர் வருவாங்கன்னு சொன்னார்ல.
தலைமையில் தானே சார் சொன்னாரு.
இல்லை இல்லை
ஃபர்ஸ்ட் 234 தொகுதிகளிலும் நாங்க நிப்போம், அப்புறம் கூட்டணி கட்சிகள் நம்மளை நம்பி வர்றவங்களையும் அரவணைக்க வேண்டாமான்னாரு.
கைவிடும். அப்போ அரவணைக்க வேண்டாமா?
அப்ப நீங்க தலைமை அது, அதுக்கப்புறம் வர்ற கட்சிகளை இணைத்துக் கொள்வோம்னு சொல்வாரு.
இல்லை இல்லை, அரவணைக்க வேண்டாமான்னா நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா, நமக்கு கீழே இருக்க கட்சிகளை அரவணைக்கலாம் சார், நானே கீழே போறேன்னு அவர் எங்க சார் சொல்றாரு?
கீழேயோ இல்லைங்க, இல்லைங்க, கீழேயோ மேலேயோ நீங்கள் எப்படியோ நீங்கள் அதை எப்படியோ வச்சுக்கலாம். ஒரு அரசியல் பேச்சுவார்த்தை நடக்கும்பொழுது நான் எனக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடு, இல்லை சீஃப் மினிஸ்டர் கொடு, இல்லை நான் 50 சீட் கேட்குறேன், நீங்கள் 60 சீட் கொடுக்குறேன், இல்லை நான் 10 சீட் கொடுக்குறேன், நீங்கள் 40 சீட் கேட்குறீங்க, ஏதோ இருக்கு வச்சுக்கோங்க. அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் சரி பண்ணிக்கலாம். பாயிண்ட் என்னென்னா, திமுகவை தோற்கடிப்பது எப்படி அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அப்போது திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் ஒன்றுபடணுன்ற ஒரு, நான் தனியாக நின்று என்னால் திமுகவை தோற்கடிக்க முடியாதுங்க, விஜய்னால முடியாது. திருமாவளவன் கூட சொல்கிறார் 26ல் ஒரு ஆட்சிக்கே வர முடியாது, தனியாக ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தனியாக நின்று உங்களால் தோற்கடிக்க முடியாதுன்னு அவங்க சொல்லலாம், vijay கட்சிக்காரங்கன்னு சொல்லலாம், நாங்கள் தனியாகவே மெஜாரிட்டி வருவோம் எல்லாம். பட் கிரவுண்ட் லெவல் சுச்சுவேஷன் நமக்கு தெரியல, நீங்கள் தனியாக வர முடியாது. அப்போ நீங்கள் ஒரு அடுத்த ஒரு பெரிய கட்சியை, உங்களை விட பெரிய கட்சி அதிமுக 20% ஓட்டு வச்சுருக்கான், அவங்க திமுக அகற்றணும்னு அவங்க தான் வேலை செய்கிறாங்க. அவங்களோட சேர்றது தான் உங்களுக்கு இயல்பான சாய்ஸாக இருக்க முடியும். அப்போ நீங்கள் சேரும்பொழுது அதில் பாமகவும் வருவாங்க, அதில் தேமுதிகவும் வருவாங்க. அதனால் வந்து vijay வந்து ஒரு கட்டத்தில் தனியாக போகலைன்னா வந்து இந்த நெரேட்டிவ் ஏன் செட் ஆகுதுன்னா, இப்போ இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் இதில் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் வந்து திமுகவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குன்றது தான் நம்ம இந்த நெரேட்டிவ் செட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த நெரேட்டிவை புரிஞ்சுட்டு vijay செயல்பட்டார்னா அவருக்கு நல்லது. இல்லை நான் தனியாக தான் போவேன்னாருன்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிகன்னு ஒரு விஷயம் செட் ஆகுவாங்க. அதுவும் வந்து ஓரளவுக்கு ஃபைட் கொடுக்கும். ஆனால் அங்கே பாஜக இருக்கிறது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ். அதுலேயே ஆவேக்கா தவெக இருந்ததுன்னா அது அட்வான்டேஜ் அது. ஆனால் அது கொஞ்சம் ஓரளவுக்கு தான். அப்போ ஓட்டுகள் பிரியும் போது திமுக அட்வான்டேஜே போகும் அது ஆக்சுவலாக. ஸோ எப்படிப்பட்ட ஒரு கூட்டணி செட் ஆகுதுன்றது 2025லாம் தெரியும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸ்லாம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசுகிறத வந்து யாரும் தவிர்க்க முடியாது.
சரி சார். அதே சமயம் நிறைவா அதிமுகவில் நீக்கினவங்க நீக்கினவங்க தான் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறார் சார். அப்ப அதுல மறுபடியும் ஓபிஎஸ்ஓ சசிகலா இந்த பேச்சுக்கே இடமில்லாமல் தான் இது நகருமா?
இல்லை, அதாவது இபிஎஸ்க்கு வந்து நிறையா ஒரு நல்ல ப்ளே பண்ணலாம். ஆக்சுவலாக என்ன கேட்டால் வந்து இப்போது vijay சொன்ன ஒரு பாயிண்ட் அவருக்கு என்ன சொன்னார்னா, ஏன் பேச்சுவார்த்தை நின்னதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, அதிகாரத்தில் பங்களிப்புன்றதை வந்து அதிமுக வெளிப்படையாக சொல்லணும்னு vijay சொன்னார். ஆக்சுவலாக அதுலேயும் வந்து அதிமுக உடனடியாக சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, தேர்தல் நெருக்கத்தில் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அவங்க சொன்னாங்கன்னா, எடப்பாடி சொன்னார்னா திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் கூட கொஞ்சம் ஊசலாட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அவங்க திமுக கூட்டணியிலே இருக்காங்கன்னு கூட வச்சுருந்தா கூட திமுகவுக்கு ப்ரெஷர் அதிகமாகும், இவங்களுக்கு சீட் கொடுக்க வேண்டிய ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து இபிஎஸ்னால உருவாக்க முடியும். ஆட்சியில் பங்குன்னு அவர் சொல்லிட்டாருன்னா திமுக ஸ்டாலினுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்க முடியும், திமுக கூட்டணி கட்சிகளில் வந்து கொஞ்சம் ஊசலாட்டம் காண வைக்க முடியும். அதனால் எடப்பாடி என்ன பண்ணுறாரு, வெயிட் பண்ணி நான் கடைசியில் சொல்லலாம்னு நினைக்கிறார். vijay என்ன சொல்கிறார், நீங்கள் இப்போ அனௌன்ஸ் பண்ணுங்கள், இப்போ அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா அங்கேருந்து வரவங்க வந்துருவாங்க, நம்ம ஒன்றா சேர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றார். அவர் இப்போ நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக. அதே மாதிரி அவர் கடைசியில் சொல்லுவாரா மாட்டாரான்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து eps வந்து கையில் எடுப்பாரான்றதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால் அவரை இபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் இந்த வாழ்வாசாவான்றது கரெக்டான விஷயம். எப்படியாவது நம்ம வின் பண்ணி ஆகணும், நம்ம 62 சீட்டாவது இருக்கிற சீட்டையாவது வாங்கி ஆகணும், ஆட்சிக்கு வரோமோலையும் இருக்கிற சீட்டாவது வாங்கி ஆகணும். ஆனால் அதை நோக்கி அவர் ஒர்க் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவர் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பார். ஆவேகாவோடையும் ட்ரை பண்ணி பார்ப்பார், பாஜகவோடையும் ட்ரை பண்ணி பார்ப்பார், திமுக கூட்டணி கட்சிகளை இழுக்கிறதுக்கான விஷயங்களையும் ட்ரை பண்ணி பார்ப்பார். எல்லாத்தையும் அவர் ட்ரை பண்ணி பார்ப்பாருன்றது தான் என்னுடைய கருத்து.
பார்க்கலாம் சார், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும், சம்பவங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அரசியலில் வந்து நீங்கள் எந்த நேரத்தில் கடைசியில் 24 மணி நேரத்தில் பல மாற்றங்களை நீங்கள் நம்ம காண முடியும். அதனால் வந்து யார் எப்படி போவாருன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இன்றைக்கி அடைச்சிருக்கிற கதவு நாளைக்கு திறக்கும், இன்றைக்கி மூடி இருக்கிற திறந்து இருக்கிற கதவு நாளைக்கு மூடும். அதெல்லாம் எல்லாமே சகஜம்தான். அதெல்லாம்
பார்க்கலாம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
thank you.
இதுவரை பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Repco Home Finance, your dream home awaiting you.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.